கவியரசு கண்ணதாசன் இந்த ஒரு சூழ்நிலையை வேறு மாதிரியே பயன்படுத்துகிறார். ஒரு சோக பாடலை அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பாடலாக மாற்றுகின்றார். அதனுடைய சம்பவத்தை தான் சொல்லவர். அதாவது ஒரு நாள் அவர் பிரயாணம் பண்ணுகின்ற பொழுது அவர் வழியில நிறுத்தி ஏதோ ஒரு சுண்டலோ ஏதோ ஒன்று வாங்குறார். ஒரு பேப்பர்ல மடிச்சு அந்த அம்மா கொடுக்குறாங்க. அவர் எல்லாருக்கும் வாங்கி தர்றாரு. அவர் வாங்கி தந்த பிறகு அந்த சுண்டலை சாப்பிட்டு விட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த காகிதத்தை கசக்கி தூர போட்டுருவோம். ஆனா இவர் தூரப்படாம அப்படியே எடுக்கிறார். எடுத்து பார்த்தா அதுல ஒரு சின்ன கவிதை. அந்த கவிதையை பார்த்த உடனே அதுதான், அதாவது வல்லவனாக இருந்தால் எதிலிருந்தும் நல்லவற்றை எடுத்துக் கொள்வான். எப்படி வல்லவனாக இருந்தால் எதிலிருந்தும் நல்லவற்றை எடுத்துக் கொள்வான். எத்தனை குப்பையாக இருந்தாலும் அதிலே ஒரு நல்ல விஷயம் இருக்கும். ஒருவன் 10 பக்கம் தபால் திட்டு எழுதலாம். உடனே அந்த தபாலை கிழிச்சு போட்டுட்டு அதுல கோத்து வச்சிருந்த குண்டிசு எடுத்து பத்திரப்படுத்திக்கிட்டாராம் ஒருத்தவர். சொன்னாராம், இதுல இது மட்டும்தான் உபயோகமான விஷயம், பின்னாடி உபயோகப்படுங்கிறதால எடுத்து வச்சுக்கிட்டேன், இந்த விஷயம் எல்லாம் உபயோகப்படாது அப்படின்னு தூக்கி போட்டேன். அந்த மாதிரி ஒரு சுண்டல் வாங்கின பேப்பர்ல ஒரு அருமையான ஒரு கவிதை. கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தான், இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா, அல்லைத்தான் சொல்லித்தான் யாரைத்தான் நோவத்தான், அச்சோ எங்கும் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமத்தான் புவியில்தான் பண்ணினானே. பதுமத்தான் பல்லைத்தான் திறக்கத்தான், பல்லு காட்டி ஈனு இழிக்கிற மாதிரி என்ன வச்சுட்டியே, இப்படி என்ன ஒரு நெருக்கடியில கொண்டாந்து விட்டுட்டியே, எதுக்கு என்ன படைச்ச? பதுமத்தான்னா பதும மலர், அதாவது தாமரை மலரில் அமர்ந்த அந்த நான்முகனை சொல்லுகின்ற பாட்டு. இந்த சந்தம் அவருக்கு பிடிக்கிறது. ஒரு ராமச்சந்திர கவிராயர் பாடின பாட்டு, ஏன் எனக்கு பசிக்குது, இப்ப பணம் இல்லை, என்னை கொண்டு போய் 4 பேர்கிட்ட போயிட்டு அவனை வல்லவன் நல்லவன் அப்படின்னு சொல்லி அவனை புகழ்ந்து அவன் தரக்கூடிய ஒரு 5க்கும் 10க்கும் நான் அலைய விட்டுட்டியே, பல்ல காட்டி இருக்கும்படியா வச்சுட்டியே, என்ன பசி வந்துட 10ம் போனோம் நினைக்கலாம், வேற வழி இல்ல. புலவன் என்ன பண்ணுவான், தமிழை தவிர வேறு கருவிகள் அவனிடத்திலே இல்லாத பொழுது இது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கவிதை கிடைக்குது பாருங்க. கல்லைத்தான் மண்ணைத்தான், இதே தின்பண்டமா இருந்தா எவங்கிட்டையும் போய் நிக்க வேண்டியிலேயே, அப்படியே எடுத்து ஒரு மண்ணை எடுத்து ஒரு கொப்பரையில போட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி அப்படியே சாப்பிட்டுடலாமே. அப்படி சாப்பிட்ட காலங்களும் உண்டு என்று சொல்லுகிறார்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80-90 வயதிற்கு முன்னாலே பஞ்சம் வந்த போது மண்ணை கரைத்து சாப்பிட்டவர்கள் உண்டு. அதே மாதிரி ஒரு ஆச்சாரியர் ஒருத்தவர், மாரணியர் நம்பின்னு பேர், அவர் என்ன பண்ணாருன்னா மத்தியான நேரத்துக்கு சோறு வராம அந்த மண்ணை எடுத்து குழைச்சு சாப்பிட்டாராம். உடனே அவரிடத்துல கேட்டாரா, என்னையா மண்ணை சாப்பிடுறீங்கன்னுட்டு. மண்ணை மண் தின்கிறது என்றார் அவர். மண்ணை இந்த உடம்பு மண்ணு தானே, மண்ணுல தானே போட்டு புதைக்க போறோம். மண்ணை மண் தின்கிறது, கடைசியில இந்த உடம்பு மண்ணு தானே சாப்பிட போகுது. மண்ணு சாப்பிடக்கூடிய உடம்ப நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொன்னார். அது வறுமையின் வெளிப்பாடு, அது அல்லது வேதாந்தத்தின் வெளிப்பாடு. அது அந்தந்த பார்வையில் அதை எடுத்துக்கலாம். இப்ப கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தான் மண்டையில ஏறி போச்சு கண்ணதாசனுக்கு. 1961ல பாவமன்னிப்புன்னு ஒரு படம் வருது. ஒரு பெண் பாடுகின்ற பாடல். இவர் வறுமையில வைத்து வலியோட இவர் பாடி இருக்கிறார். ஏயா கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானான்னுட்டு. அப்படியெல்லாம் இல்லாம அவங்கிட்ட பல்லைத்தான் காட்டித்தான் இருக்கும்படி பண்ணிவிட்டானேன்னு சொல்றதை எடுத்துக்கிட்டாரு. எல்லாம் தான் தான் என்ன வருது இல்லையா? எடுத்தார். அந்த பெண் பாடுகின்றாள் ஒரு அழகான பாடல், தன்னுடைய காதலனை நினைத்து பாடுகின்ற ஒரு பாடல். பி சுசீலாவினுடைய அற்புதமான பாட்டு. இதுக்கு மெட்டம்
என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி, அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
வச்சிருக்கிறார் பாருங்க எம் எஸ் விஸ்வநாதன். அவருடைய கரங்களுக்கு நம்ம தங்க வளையலை போடலாம், தங்க வளையலை போடலாம். அந்த மாதிரியான ஒரு மெட்டு. அந்த மெட்டுல அந்த சுசீலாவினுடைய அந்த மயக்கமான அற்புதமான ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஒரு அப்படியே தேனை எல்லாம் கரைத்து செவியிலே ஊற்றக்கூடிய ஒரு தித்திக்கக்கூடிய ஒரு குரல். அந்த குரலிலே பாடுகின்ற பொழுது நாம் ஒரு அந்த அந்த நேரமாவது நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய சுமைகளை எல்லாம் இறக்கி வைத்துக் கொண்டு இந்த பாடலை நாம் கேட்டுக்கொண்டிருப்போம் இல்லையா? அது நினைக்கிறார். ஆனா எத்தனை தான் பயன்படுத்துறார் தெரியுமா? ஆனா அந்த காதலனுடைய அந்த அழகு, அந்த பெண்ணினுடைய மனநிலை அவ்வளவு வெளிப்படுதலே அந்த பாட்டுல. அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி. எப்படி? அத்தான் தான், அவர் என்னைத்தான், என்னத்தான் என்னைத்தான். ஒரே விஷயம் தமிழ் எவ்வளவு அழகு பாருங்க. என்னத்தான் என்னைத்தான், என்னத்தான் அது ஒரு மாதிரி, என்னைத்தான் எப்படி சொல்வேனடி. அவர் கையைத்தான் கொண்டு மெல்லத்தான் வந்து கண்ணைத்தான், கண்ணைத்தான் என்னோட நிறுத்திடுறாரு. அவன் கண்ணை பொத்தினானா அவன் என்ன பண்ணா எப்படி சொல்வேனடி. அது நிறுத்தும் பொழுது நமக்கு ஒரு அழகு பாத்தீங்களா? அந்த இடத்துலதான் கண்ணதாசன் இருக்கிறார். அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி, அவர் கையைத்தான் கொண்டு மெல்லத்தான் வந்து கண்ணைத்தான் எப்படி சொல்வேனடி. அவர் கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தானா சோகத்துல துடிச்சு எழுதினார். இதை அப்படியே பாத்தீங்கன்னா, ஏன்னா சில ராகங்கள் அப்படி பயன்படுத்துறது உண்டு. ராகங்களே பாத்தீங்கன்னா இப்ப சுபபந்து வராளி ராகம் இருந்தா அதுதான் என்ன பண்ணுவாங்க, ஷெனாயில போட்டு யாராவது செத்துப்புட்டா அதை வச்சு எழன்னு இழைப்பாங்க.
அது என் காரணம், அது சோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராகம். ஆனா இளையராஜா பின்னாடி என்ன பண்ணாருன்னா, அந்த சுபபந்து வராளியே கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோயை கண்டுபிடிச்சேன்னுட்டு அது ரொம்ப ஒரு ஹாப்பி பாட்டு, அதாவது சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்கான பாட்டாக அந்த மெட்டை மாத்தினார். அந்த டெம்போ ரிதமெல்லாம் மாறும்போது அதனுடைய அமைப்பே மாறிடுது இல்லையா? அப்படி அதே மாதிரி இவர் ராமச்சந்திர கவிராயருடைய இந்த அந்த கடுமையான அவருடைய சோக பாடலை எடுத்து இவர் அற்புதமான பாடலா இங்க மாத்திட்டார். இதுல அவர் அந்த சொற்களுடைய அரசாட்சி, கண்ணதாசனுடைய ஜெகஜாலம் என்று சொல்லலாம். அந்த அந்த சொற்களுக்காகவாவது இந்த பாடல்களை எல்லாம் நம்ம பார்க்கணும்.
ஏனத்தான் என்னை பாரத்தான் கேளத்தான் என்று சொல்லித்தான், ஏனத்தான் என்னை பாரத்தான் கேளத்தான் என்று சொல்லித்தான், சென்ற பெண்ணைத்தான் கண்டு துடித்தான் அழைத்தான் சிரித்தான் அழைத்தான்.
ஏனத்தான் என்னை பாரத்தான் கேளத்தான் என்று சொல்லித்தான், எத்தனை தான் வருது பாருங்க. வந்த பெண்ணைத்தான் கண்டு துடித்தான் அழைத்தான் பிடித்தான் அணைத்தான். எத்தனை பாருங்க, அழைத்தான் பிடித்தான் அணைத்தான், எப்படி சொல்வேனடி. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா இன்னொரு விதமான ஒரு சந்தம் கொடுக்கிறார். மொட்டுத்தான் கன்னி சிட்டுத்தான் முத்துத்தான் உடல் பட்டுத்தான் என்று தொட்டுத்தான். இப்போ இது பாருங்க, மொட்டு சிட்டு பட்டு தொட்டுன்னுட்டு இந்த தமிழிலே எவ்வளவு அற்புதமான, ஆனா அதே நேரத்துல இந்த பொருள் கலையாம பாடுறாரு பாருங்க. தொட்டுத்தான் கையில் இணைத்தான் வளைத்தான் பிடித்தான் அணைத்தான் எப்படி சொல்வேனடி. இது மெட்டுக்காக எழுதின பாடலாக இருந்தாலும் ஒரு கவிதை சுவை, ஒரு ஒரு பொயட்டிக் சென்ஸ் இருக்கு பாருங்க. பாயம் வேற, பாடல்கள் வரிகள் வேற. ஆனால் கண்ணதாசனுடைய பெரும்பாலான பாடல்களிலே, ஏன்னா இன்னைக்கு வெறும் வார்த்தைகள் முழ நீட்டுக்கு போதே தவிர அதுல ஏதோ ஒரு அர்த்தம், ஏதோ ஒரு ஒலி குறிப்புகள் இருக்கின்றனவே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா நீங்க கவிதை போலவே படிக்கக்கூடிய அளவிலே அந்த மெட்டை அமைத்திருக்கிறார். ஒரு கவிதையாகவும் இருக்கிறது. நீங்க வேணா பாருங்க, முட்டுத்தான் கன்னி சிட்டுத்தான் முத்துத்தான் உடல் பட்டுத்தான் என்று தொட்டுத்தான் கையில் இணைத்தான் வளைத்தான் பிடித்தான் அணைத்தான் எப்படி சொல்வேனடி. ஒரு கவிதை போலவும் நீங்க அந்த சந்தத்தை படிக்க முடியும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம், ஏதோ ஒரு சுண்டல் பேப்பர்ல கடந்த ஒரு கவிதையை எடுத்து அதனுடைய சந்தத்தை தனியா எடுத்து அதை பின்னாலே ஒரு பாட்டுக்கு பயன்படுத்தி, அவர் பாவ ராமச்சந்திர கவிராயர், அவரு ஒண்ணுமே இல்லாததுக்கு 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாததுக்கு எவன்கிட்ட போய் பல்ல காட்டி நிக்கிறதுன்னுட்டு பாடின பாட்டுக்கு ஒரு 2 சரணத்தோட கண்ணதாசன் எழுதினார். கண்ணதாசன் எழுதி 10,000 15,000. ராமச்சந்திர கவிராயருக்கு கண்ணதாசனுக்கு உள்ள வேறுபாடு இதுதான்.